நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி இன்று தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்துவாராக. கர்த்தருடைய பந்தியை நாம் ஒவ்வொருவரும் கூடி வந்திருக்கிறோம். இந்த தொழுகையிலே நமக்கு ஒரு பகுதியை நமக்கு தேவன் நமக்கு தந்திருக்கிறார். கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டு கல்வாரி சிலுவையிலே வெற்றி சிறந்து நமக்கு இந்த பந்தியானதை அவருடைய சொந்த சரீரமாகவும் சொந்த இரத்தமாகவும் நாம் நினைவு கூறத்தக்கதாக இங்கே கூடி வந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் முதலாவது சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஞானஸ்தானம் எவ்வளவு பெரிய முக்கியமானதாக இருக்கிறது. அதாவது கிறிஸ்துவை தரித்தவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய பந்தியில் பங்கு பெற வேண்டும் என்றால் இங்க இருக்க அப்பத்துக்கும் திராட்சை பழங்கரசங்களுக்கும் நாம் பங்கு பெற வேண்டும் என்றால் அவருடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் இல்லையா? அவருடைய கட்டளை என்னவென்றால் அவருடைய வேத வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இங்கு வைக்கப்பட்டு இருக்கிற பந்தியானது ஏனோ தான் எடுக்கிற வகையான ஒரு பொருள் அல்ல. கிறிஸ்துவை தரித்தவர்கள் மாத்திரமே இந்த பந்தியிலே பங்கு பெற முடியும். இல்லாதவர்கள் இதில் பங்கு பெறும்போது அது மரணத்தையும் கொண்டு வரும், நோய்களையும் அதிகரிக்கும். வேதம் அப்படித்தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. அவரை நினைவு கூறத்தக்கதாக நமக்கு கூடி வந்திருக்கிறோம். மேஜையில் வைக்கப்பட்டிருக்க இரண்டு அடையாளங்கள், ஒன்று அப்பமும் இரண்டு திராட்சை ரசமும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏனோ தானமும் நாம் வந்து குடித்து சாப்பிட்டு போற வகை அல்ல. இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறத்தக்கதாக, அதாவது அவர் நமக்காக நம்மளுடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டு அவ்வளவு ரத்தமும் சொட்ட சொட்ட லாஸ்ட்ல தண்ணீர் தான் வந்தது. பொறுமையாகவே இருந்து நமக்காக ஒரு வார்த்தை கூட பேசாத அளவுக்கு கிறிஸ்துவானவர் நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். ஆனாலும் கிறிஸ்து பிதாவுடைய வலது பரிசத்தில் உட்கார்ந்திருக்கிறார். நாம் யாவரும் அறிவோம். அவர் உயிரோடு எழுந்திருந்தார். நாம் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். கலாத்தியர் 3:27 நாம் வாசிக்க கேட்போம். கலாத்தியர் 3:27 நாம் வாசிக்க கேட்போம். கலாத்தியர் 3:27.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே.
ஞானஸ்தானம் எடுத்தவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொள்கிறோம் இல்லையா? அதுதான் இங்கே வேதம் நமக்கு காண்பிக்கிறது. நாம் ஞானஸ்தானம் எடுத்திருந்தால் இந்த பந்தியிலே கண்டிப்பாகவே பங்கு பெற்றிருக்க வேண்டும். இது ஒரு வாரம் கூட நீங்க தவற விடக்கூடாது. கிறிஸ்துவுடைய கட்டளை அதுவே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்க இதை தவறு விடும்போது அந்த வாரத்தில் முழுவதுமே நமக்கு பிரச்சனைகள் வந்துவிடும், மனஸ்தாபம் பட வேண்டியிருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் சுழிவு வர வேண்டியதா இருக்கும். பார்க்கும் போதெல்லாம் கிறிஸ்தவனா என்று கேட்கிற அந்த வார்த்தை நமக்குள்ளே சொல்லாமலே நமக்குள்ளே தோன்றும். ஏனென்றால் கிறிஸ்துவை நீங்க அவரை ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை. கிறிஸ்துவை நீங்க தரித்திருந்தால் நீங்கள் வாரத்தில் முதல் நாளிலே இங்கு சொல்லப்பட்ட மாதிரி, வேதம் சொல்லப்பட்ட மாதிரி என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இதை வாரத்தில் முதல் நாளாகிய இந்த நாட்களை தேவன் நமக்கு அழகாக, கிறிஸ்து நமக்காக அழகாக வேதத்தில் நமக்கு காண்பிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதை தவற விடும்போது அநேக காரியங்களை நாம் சந்திக்க இருப்பதாக இருக்கும். ஏற்கனவே நாம் பாவிகளாக தான் இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து நமக்கு வேதத்தை காட்டும் பொருட்டு, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள் ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே, கொண்டீர்களே. அப்போ இங்கே என்ன சொல்லணும்னா, எல்லாருமே நீங்க ஞானஸ்நானம் எடுத்தவங்க எல்லாருமே கிறிஸ்துவை தரித்துக் கொண்டு அவருடைய சகோதரர் சகோதரிகளா இருக்கிறீர்கள். நான் விட்டு விடும்போது எப்படி சகோதரன் ஆக முடியும்? எப்படி நான் உங்களை என் சகோதரன் என்று சொல்ல முடியும்? வாய்ப்பே இல்லை. கிறிஸ்துவை தரித்தா வந்து நீ என் சகோதரி. ஞானஸ்நானம் எடுத்து அவருடைய பந்தியில பங்கு பெற்ற மாத்திரம் என் சகோதரன். இல்லாம நான் உங்களை எப்படி சகோதரன் என்று கூட முடியும்? ஏதோ ஒருத்தர் வந்திருக்கிறான், அவ்வளவுதான். ஆனா என்னுடைய சகோதரன் என்னுடைய சகோதரன் சொல்லும் போது அவருக்கு கட்டளைக்கு கீழ்ப்படி இருந்திருக்க வேண்டும். நாம் ஏனோ தானே எடுக்கிற அப்பம் கிடையாது இது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எபிரியர் 12:24 வாசிக்க கேட்போம். எபிரியர் 12:24 வாசிக்க கேட்போம்.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்க என்ன சொல்லுங்கன்னா, அதாவது புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தர் இயேசுவின் போதனையை கடைபிடிக்க வேண்டும். அவர் சொன்னக்கூடிய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் அவருடைய போதனை. வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். வேதம் இங்கே தவறுதலா எதுவும் சொல்லவில்லை. இது தேவனால் எழுதப்பட்டது. அதை இயேசு கிறிஸ்து கடைபிடித்து நமக்கு சொல்ல இங்கு காண்பிக்கிறது. ஒருக்கா கூட அந்த வாசனத்தை வாசிக்க கேட்போம்.
புது உடன்படிக்கையின் இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
வந்து சேர்ந்தீர்கள். கிறிஸ்துவனுடைய சபைக்கு நீங்க வந்து சேர்ந்திருக்கிறீங்க. கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படிதலுக்காக நீங்க இன்னைக்கு இந்த தொழுகையிலே ஒவ்வொருவரும் நாம் கூடி வந்திருக்கிறோம். அப்ப கூடி வந்திருக்கும் போது எல்லோருமே இந்த பந்தியில கலந்து கொண்டிருக்க வேண்டும். சகோதர சகோதரிகள் எண்ணப்படும் போது நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பந்தியிலே இங்கு வைக்கப்பட்டிருக்கிற இந்த அப்பத்தையும் இந்த திராட்சை பழரசங்களையும் நீங்கள் பருக வேண்டும். அப்பதான் நீங்க அவருடைய சீசனா இருக்க முடியும். அவருக்கு நீங்க எந்த காரியங்கள் என்னுடைய சகோதரனா என்னுடைய சகோதரியா நீங்க இருக்க முடியும். இது பங்கு பெறாவிட்டால் அவங்களை எப்படி நான் சகோதர சகோதரி எண்ண முடியும்? அப்போ இது புது உடன்படிக்கை. இந்த புது உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பிக்கும் போது இதை கடைபிடிக்க வேண்டும். மத்தேயு 7:14 நாம் வாசிக்க கேட்போம். மத்தேயு 7:14 நாம் வாசிக்க கேட்போம்.
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள்
ஒரு சிலர் இல்லையா, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர் சிலர். எத்தனை சபைக்கு நாம போயிருப்போம் இல்லையா? எத்தனை இடத்தை எத்தனை ஊழியக்காரர் நம்ம பார்த்திருப்போம். நாம் என்ன தேர்ந்தெடுக்க வேண்டும்? தேவன் நம்ம கிறிஸ்துவா நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறார்? ஜீவனுக்கு அது ஒரு வாசிக்க கேட்போம் சிஸ்டர்.
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை
அதை கண்டுபிடிக்கிறவர் சிலர். நாம கண்டுபிடித்து விட்டோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வேதத்தை தெளிவாக நாம் அறிந்திருக்கிறோம். வேதத்தை அனிதும் நம்ம படித்து வருகிறோம். கிறிஸ்து நமக்கு காண்பிக்கும் பொருட்டு நாம் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானது செய்யும் போது ஜீவனுக்கு போற வாசலை கிறிஸ்துவான் நமக்கு காண்பிப்பார். அதாவது அவருடைய கட்டளை கீழ்ப்படியாத அளவுக்கு நம்ம அதை ஏற்றுக்கொள்ளாத இருக்க வரைக்கும் நம்ம அதை பார்க்க முடியாது. அந்த வாசல்ல போய் எட்டி கூட பார்க்க முடியாது. ஒவ்வொருவரும் இந்த பந்தியிலே பங்கு பெற வேண்டும் தான் கிறிஸ்துவனுடைய சித்தம். அவருடைய சகோதர சகோதரிகளா நீ இருக்க வேண்டும் இல்லையா? ரோமர் 6:8 வாசிக்க கேட்போம். ரோமர் 6:8.
ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம்.
நம்ம பிழைத்திருக்க என்றால் அவரை நம்ம ஏற்றுக்கொண்டால் கண்டிப்பாக பிழைத்திருப்போம். இங்கு ரோமர் 6:8 ஆகையால் கிறிஸ்துவனு கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். நம்பிக்கை, அந்த விசுவாசம் உங்களுக்கு வர வேண்டும்.
இது போல பவுலும் இந்த குறிப்பிடத்தக்க கால சில காரியங்கள் இருக்கிறது. அதே போல 1 கொரிந்தியர் 11:24 வாசிக்க கேட்போம். 24, 25 வாசிக்க கேட்போம்.
ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசிங்கள், உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று போஜனம் பண்ண அந்த பெரிய பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூரும்படி இதை செய்யுங்கள்.
இருக்கிறது கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்னான். அதான் கிறிஸ்துவை நினைவு கூறத்தக்கதாக இந்த பந்தியில பங்கு பெறணும். மறுபடியும் அப்பத்திற்கான ஏற்ற சொல்லப்படத்தக்கதாக சில வசனங்கள் 1 கொரிந்தியர் 11:27 வாசிக்க கேட்போம்.
இப்படி இல்லை, எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய்.
குற்றமுள்ளவனா காணப்படுவான். ஏனோ தானோ எடுக்கிற பந்தி அல்ல, நிர்விசாரமா எடுத்துக்கொண்டு போகிற பந்தி அல்ல. குற்றமில்லாதவர்களா நீங்க உங்களை பார்த்து இதை நீங்க பங்கு பெற வேண்டும். 1 கொரிந்தியர் 11:28 வாசிக்க கேட்போம்.
எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன்.
இதை சோதித்து அறிந்து இந்த பந்தியில் பானம் பண்ண வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பின்வாங்கும் போது நம்ம பல காரியங்களும் நாம் இதை நம்ம ஏனோ தான் நினைக்கும் போதும் பல காரியங்களை சந்தித்திருக்க வேண்டியதாக இருக்கும். இங்கே சொல்லப்பட்டது போல கொரிந்தியரில் சொல்லப்பட்டதில் 11:27 நாம் வாசிக்க கேட்டோம். 1 கொரிந்தியர் 28 நமக்கு வாசிக்க கேட்டோம். நாம் அப்படிப்பட்டவர்களாக இராதபடிக்கு கிறிஸ்துவை தரித்தவர்களாக இருக்க வேண்டும். இதை வாரத்தில் முதல் நாளையே என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொன்ன வண்ணமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இது தடைப்படாதபடிக்கு வாரத்தில் முதல் நாளைக்கு இந்த பந்தியிலே நீங்கள் பங்கு பெற தகுதிப்படுத்திக்கொள். இந்த வார்த்தை அனைத்தும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.